Hi friends, welcome to Elagiri Academy. நான் உங்கள் திரு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பு புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறள் ஃபுல்லாக வந்து பார்த்தலாம். நம்ம ஆல்ரெடி 6th 7th ஃபுல்லாக வந்து போட்டுட்டோம். 12th வரைக்கும் புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறளை நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்தலாம். கண்டிப்பாக இதில் இருந்தாங்க கொஷினே வந்து 99% வந்து கேட்க போகிறாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எட்டாம் வகுப்பு தமிழில் திருக்குறள் வந்து பார்க்கலாம். சரி ஜஸ்ட் வாங்க இந்த பாக்ஸில் பார்த்துடலாம். இப்போ இயல் 2ல் வந்து திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க. திருக்குறள் நீதி நூல் மட்டுமன்று, அது ஒரு வாழ்வியல் நூல். எக்காலத்திற்கும் எல்லா மக்களுக்கும் பொருந்தும் அறக்கருத்துக்களை கொண்ட ஒரு நூல். திருக்குறளின் பெருமை விளக்க திருவள்ளுவ மாலை என்னும் நூல் எழுதப்பட்டிருப்பதை அதன் பெருமைக்கு சான்றாக இருக்குது. இத்தகைய பெருமை கொண்ட திருக்குறளை பார்க்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. திருக்குறளின் பெருமையை கூறும் நூல் என்ன அப்படின்னா திருவள்ளுவ மாலை. சரியா? சரி வாங்க திருக்குறளை பார்த்தலாம். நடுவு நிலைமை அதிகாரம் பாருங்க. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, நடுவு நிலைமை உடையவர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவருக்கு பின் எஞ்சி நிற்கும் புகழினாலும் பழியினாலும் அறியப்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருவரோட நடுநிலையாக இருக்கார் அப்படின்ற பட்சத்தில் அவர் செய்த புகழை வைத்தும் அவர் செய்த பழியை வைத்துமே நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். சரியா? அவர் நடுநிலையாக இருந்தாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்த செயலை வைத்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்த ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தான் சமமாக இருந்து தன்னிடம் வைக்கப்படும் பொருள்களின் எடையை துலாக்கோல் சரியாக காட்டும். அதுபோல நடுவு நிலைமையுடன் சரியாக செயல்படுவதே சான்றோர்க்கு அழகு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயிட்டு எடை போகிறோம்ல, எடை போகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இரு பக்கமும் சமமாக நீங்கள் பொருளை வச்சிங்கன்னா எடையை வந்து சரியாக காட்டிடும். அது போல தான் நீங்கள் நடுநிலையாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சரியாக செயல்பட்டீங்கன்னா சான்றோருக்கு ஒரு அழகாக இருக்கும். நீங்கள் சான்றோராக மதிக்கப்படுவீங்க. இப்போ வந்து எடை கற்கள் இருக்கு இல்லையா, இது ரெண்டு எதிலும் ஈக்குவலாக வச்சு தானே சமமாக நிற்கும். அதே போல தான் நீங்கள் நடுநிலையாக செயல்பட்டீங்கன்னா நீங்கள் சான்றோருக்கு இணையாக மதிக்கப்படுவீங்க. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஓமை அணி. இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு அந்த துலால் கோல் இருக்கா, அந்த எடைக்கோலை உங்களுக்கு ஓமையாக சொல்கிறதுனால இதில் வந்து ஓமை அணி பயின்று வருது. இது வந்து கேட்கலாங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. இது வந்து எந்த அணி வந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்கலாம். ஓமை அணி. சரிங்களா? ஓகே. கூடா ஒழுக்கம் பாருங்க. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்றுடைய பொருள் என்ன அப்படின்னா, மனதை அடக்கும் வல்லமை இல்லாதவர் மேற்கண்ட வலிய தவக்கோலாம் புலியின் தோலை போர்த்தி கொண்ட பசு பயிரை மேய்ந்தது போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனசை வந்து அடக்கிறதுக்கு வல்லமை இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு இதையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, எந்த ஒரு நல்ல செயலும் ஈடுபட முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, புலியினுடைய தோலை போர்த்திய பசு பயிரை மேய்ந்தது போல, புலியினுடைய போர்த்திட்டு பசு வந்து பயிரை மேய்வது போல தான் இது இருக்கும் அப்படின்னு வந்து ஓமையாக சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இல் பொருள் ஓமை அணி. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. இது என்ன அணி பயின்று வருது அப்படின்னா இல் பொருள் ஓமை அணி பயின்று வருகிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, கனை கொடுது யாழ்கோடு செவிதாங்கு அன்ன வினைப்படு பாலால் கொழல். கனைகொடிது யாழ்கோடு செவிதாங்கு அன்ன வினைபடு பாலால் கொழல். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நேராக இருந்தாலும் அம்பு கொடியதாக இருக்கிறது, வளைவுடன் இருப்பினும் யாழின் கொம்பு இனிமையாக தருகிறது. அதுபோல மக்களின் பண்புகளை அவரவர் தோற்றத்தால் அல்லாமல் செயல் வகையால் உணர்ந்து கொள்ளணும். இப்போ வந்து பாருங்க, அம்பு வந்து நேராக இருக்கும், ஆனால் அது செம கொடுமையான ஒன்று. இப்போது யாழில் வந்து கொம்பு வந்து வளைந்து இருக்கும், ஆனால் இனிமையானது தரும். அது போல தாங்க மக்களுடைய மேல் தோற்றத்தை பார்த்து அவர்களை வந்து நாம் கெஸ் பண்ண முடியாது. அவர்களில் மேல் தோற்றத்தில் நல்லா இருக்கிறவங்க கெடுதலாக இருப்பாங்க, நல்லா இல்லாதவங்க நல்லவர்களாகவும் இருப்பாங்க அவங்களுடைய செயல் வடிவத்தில். சரிங்களா? அடுத்து கல்லாமை அதிகாரம் பாருங்க. உளர் என்னும் மாத்திரையார் அல்லால் பயவாக் கலர் அணையார் கல்லாதவர். உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் கலர் அணையர் கல்லாதவர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, கல்லாதவர் பயனில்லாத களநிலம் போன்றவர். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை தவிர அவரால் வேறு எந்த பயனுமே கிடையாது. இப்போ நீங்கள் கல்வி பயிலலை, படிக்காது இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இருந்தாலும் கூட ஒரு கலர் வேஸ்டான ஒரு நிலம் போன்றவராக தான் இருப்பீங்க. நீங்கள் உயிரோடு இருந்தாலும் கூட உங்களால் எந்த ஒரு பயனுமே கிடையாது. கல்வி என்பது அவ்வளவு முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. சரியா? விலங்கோடு மக்கள் அணியர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்கோடு மக்கள் அணியர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, கற்றவர்க்கும் கல்லாதவர்க்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு சமம். சரியா? இப்போ கல்வி கற்றவர்களுக்கும் கல்வி கல்லாதவர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னா, இப்போ மனிதர்களுக்கும் விலங்கும் எப்படி அந்த வேறுபாட்டுக்கு தான் ஒப்பானவராக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லாதவர்கள் விலங்குக்கு ஒப்பானவராக கருதப்படுவாங்க. சரியா? குற்றங்கடிதல் வந்து பாருங்க. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்துரு போல கெடும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்துரு போல கெடும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பழி வரும் முன்னே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாதவருடைய வாழ்க்கை நெருப்பின் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ நம்மளுக்கு பழி வரும் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அதை திருத்தி கொள்ளாமல் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, நெருப்பு பக்கத்தில் வைக்கோலை வச்சதுக்கு மாதிரி இருக்கும், அது அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஓமை அணி, இப்போ வந்து ஓமையாக சொல்கிறாங்க இல்லையா, அதனால் ஓமை அணி. சரியா? ஓகே.
தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தலைவன் முதலில் தன் குற்றத்தை கண்டு நீக்கி அதன் பின் பிறருடைய குற்றத்தை ஆராய்ந்தால் அவனுக்கு எந்த பழியும் ஏற்படாது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தம் மீது என்ன குற்றம் இருக்குது அதை கண்டுபிடிச்சி அதை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்றவர்களின் குற்றத்தை வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மேலே எந்த பழியுமே வராது. சரியா? அடுத்து இடனறிதல் வந்து பாருங்கள். தொடங்கற்க எவ்வினையும் இல்லற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. தொடங்கற்க எவ்வினையும் இல்லற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பொருத்தமான இடத்தை அறியாமல் எந்த செயலும் தொடங்கவும் கூடாது, இகழவும் கூடாது. சரியான இடத்தை நீங்கள் பிடிக்காம, சரியான இடத்தை அறியாமல் தெரியாமல் எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்யவும் கூடாது, அதை பற்றி நீங்கள் தவறாக பேசவும் கூடாது. சரியா? ஓகே. அடுத்து பாருங்கள். கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வலிமையான சக்கரங்களை கொண்ட பெரிய தேர் கடலில் ஓட இயலாது. கடலில் ஓடும் கப்பல் தரையில் ஓட இயலாது. அவரவர் தமக்குரிய இடங்களிலே சிறப்பாக செயல்படுவாங்க. ரொம்ப ஈஸிங்க. இப்போ வந்து பாருங்கள், இப்போ வலிமையான சக்கரம் இருக்கும், பெரிய தேருக்கு வலிமையான சக்கரம் இருக்கும், அது கடலில் ஓடுமா? ஓடாது. இதுவே கடலில் ஓடக்கூடிய கப்பலுக்கு வந்து தரையில் ஓட முடியுமா? ஓட முடியாது. அதுதான் ஒவ்வொருவருக்கும் என்னென்ன அவங்கக்கிட்ட வந்து ப்ளஸ் இருக்குது, ஒவ்வொருக்கும் என்னென்ன திறமை இருக்கோ அவங்கவுங்க அதில் சிறந்தவராக இருக்குவாங்க. மற்றவங்க வந்து அதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. புரியுதா? எனக்கு கல்வியில் வந்து சிறந்ததாக இருக்கேன் அப்படின்னா நான் அதில் இருப்பேன். மற்றவர் வந்து விளையாட்டில் சிறந்ததாக இருக்காங்க, அதில் இருப்பாங்க. ரெண்டு பேரும் நம்ம வந்து இணையாக பேச முடியாது. அவரவர் துறையில் அவர் சிறந்ததாகவே செயல்படுவாங்க. சரியா? ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணி வந்து பயின்று வருது. ஓகேங்களா? கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்தில் என்ன அணி பயின்று வருது அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. 6வதுலேருந்து 12வது வரை இருக்கக்கூடிய திருக்குறளை என்னென்ன இந்த அணி இது மாதிரி ஒரு சிலது தான் வருங்க. இதை வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு நான் வந்து பின்னாடி வந்து நான் வேணால் அதெல்லாம் தனியாக எடுத்து கூட உங்களுக்கு கொடுக்குறேன். இது நல்லா பார்த்துங்க. கொஷின் கேட்குறாங்கன்னா இது மாதிரி தான் கேட்பாங்க. சரியா? ஓகே. நூல்வெளி பாருங்க. பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார் முதலிய பல சிறப்பு பெயர்களால் குறிக்கப்படும் திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறள் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூலாக கருதப்படுது. இந்நூல் பார்த்தீங்கன்னா அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. அறத்துப்பாலில் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்னும் 4 இயல்களை கொண்டது.
பொருட்பாலில் அரசியல், அமைச்சியல், ஒழிப்பியல் என்று 3 இயல்களை கொண்டது. இன்பத்துப்பாலில் களவியல், கற்பியல் என்னும் 2 இயல்களை கொண்டது. இது கூட கேட்கலாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு இருக்கு இல்லையா? அறத்துப்பால் என்னென்ன இருக்கு? பாயிரையியல், இல்லறையியல், துறவறவியல், ஊழியல். சரியா? பாயிரையியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அறத்துப்பாலில் இருக்கு. பொருட்பாலில் அரசியல், அமைச்சியல், ஒழிப்பியல். இன்பத்துப்பாலில் களவியல், கற்பியலும் இருக்குது. இது நல்லா பார்த்துங்க, இதை கூட நம்ம கொஷினாக கேட்கலாம். சரியா? ஓகே, இயல் 5 கொடுத்துருக்காங்க பாருங்க. தெரிந்து வினையாடல். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, செயலாற்றும் திறன் உடையவரையும் செய்ய வேண்டிய செயலையும் செய்வதற்குரிய காலத்தையும் ஆராய்ந்து அச்செயலை நிறைவேற்ற வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா செயலாற்றக்கூடிய திறன் உடையவரையும் செய்ய வேண்டிய செயல் என்ன செயலை செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சு சரியான காலத்தில் ஆராய்ஞ்சு அச்செயலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆராய்ந்து அதனை அவன் கண் விடல். சரியா? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இச்செயலை இந்த வகையில் இவர் செய்து முடிப்பார் என்று ஆராய்ந்து அச்செயலை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஒரு செயலை வந்து யார் செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டாக கொடுத்துடணும். ஒரு செயலை யார் செய்யறதுக்கு தகுதியானவராக இருப்பாங்க அவர்கிட்டயே அந்த செயலை செய்யறது முடிக்க ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் இது பண்ண முடியும், நீ பண்ணு. சரியா? செங்கோன்மை வந்து பாருங்க. ஓர்ந்து கண்ணோடாது இறைபுரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. ஓர்ந்து கண்ணோடாது இறைபுரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வாக்தே முறை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுநிலையில் நின்று நடத்துவது சிறந்த ஆட்சியாகும். எதையும் பார்த்தீங்கன்னா நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சரியாக நடுநிலையாக வந்து நின்று நடத்துவது தான் சிறந்த ஆட்சியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கண்ணகி வந்து நீதி கேட்கக்கூடிய அந்த இது பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் ஆராயாமல் வந்து மன்னர் வந்து பதில் கொடுத்து மன்னரும் வந்து பழியில் வந்து இறந்து போவார் இல்லையா? அதுபோல் எதையுமே அது உள்ளே இருக்கக்கூடிய நிலையை ஆராய்ஞ்சு சரியான ஒரு பதிலை நடுநிலையாக கொடுக்கணும் அப்படின்னு தான் சிறந்த ஆட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஓகே. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்செயின். இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உலகத்து உயிர்களை எல்லாம் அரசர் காப்பாற்றுவார், அவரை அவரது குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். சரியா? உலகத்தில் வாழக்கூடிய அவர் ஆட்சியில் வாழக்கூடிய அனைத்து ஊர்களையும் அரசர் வந்து காப்பாற்றிடுவார். அரசர் யார் காப்பாற்றுவார்னு பார்த்தீங்கன்னா, அவர் செய்யக்கூடிய குற்றமற்ற ஒரு ஆட்சி தான் அவரை காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? வெறுவந்த செய்யாமை வந்து பாருங்க. தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒருப்பது வேந்து. தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒருப்பது வேந்து. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒருவர் செய்த குற்றத்தை முறையாக ஆராய்ந்து அவர் மீண்டும் குற்றம் செய்யாதவாறு தண்டிப்பது தான் அரசினுடைய கடமை. சரியா? ஒருவர் ஒரு தப்பு செஞ்சிட்டாரு அப்படின்னா அவர் ஏன் எதுக்கு எப்படி அது மாதிரி செஞ்சார் அவர் ஆராய்ஞ்சு அவருக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் அந்த தப்பை வந்து செய்ய மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொம்பளை பிள்ளைங்களுக்கு நிறைய சீட்டிங் நடக்குது. அந்த பண்ணுறவனை பிடிச்சி நடு ரோட்டை நிற்க வச்சு காலி பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தவனுக்கு அதை பண்ணணும்னு தோணாது இல்லையா? ஒரு சிலது வந்து நம்ம கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டிய சூழலும் இருக்கும். ஸோ அதனால் வந்து சொல்கிறேன், ஒருத்தர் தப்பு செய்கிறான் அப்படின்னா அவனுக்கு சரியான தண்டனை கொடுத்துடணும். அந்த தண்டனை கொடுத்துட்டா அடுத்தவன் அந்த தப்பை செய்ய மாட்டான், அவனும் மீண்டும் அதை செய்யறதுக்கு பயப்படுவான். சரியா? ஓகே. இறைக்கடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைகடுகி ஒல்லை கெடும். இறைக்கடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நம் அரசர் கடுமையானவர் என்று குடிமக்களால் தூற்றப்படும் கொடுஞ்சொல்லை கூடிய அரசர் தன்னால் வாழ்நாள் குறைந்த விரைவில் அழிவார். சரியா? தம் அரசர் வந்து ரொம்ப கொடுமையானவர் அப்படி நம்ம ஆட்சி செய்பவர் ரொம்ப கொடுமையானவராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு கீழே இருக்கக்கூடிய மக்கள் அவர்களை வந்து தூற்றுனாங்க, அவர்களுக்கு சாபம் விட்டாங்க அப்படின்னா அந்த அரசன் விரைவிலேயே இறந்து விடுவான், சிறுவிலேயே அழிஞ்சிருவான். ஓகேவா? புரியுதா? மக்கள் மனசில் வந்தாங்க, மக்கள் வந்து இவன் நம்மளுக்கு சரியான ஆட்சி கொடுக்கல, இவன் ரொம்ப மோசம், இவன் வந்து நல்லா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சாபத்தை விட்டுட்டாங்க அப்படின்னா கூடிய விரைவில் நீங்கள் இறந்துடுவீங்க. சரியா? சொல்வன்மை பாருங்க. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பா மொழிவதாம் சொல். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, கேட்பவரை தன்வயப்படுத்துவதும் கேளாதவரை கேட்க தூண்டுவதும் சிறந்த சொல்லாற்றலின் இயல்பாகும். சரியா? இப்போ வந்து நம்ம ஒரு பேசிகிட்டு இருக்கோம், நம்ம ஆர்வம் நம்ம மற்றவங்க நம்மளை கேட்க வைக்கிறோம் இல்லையா? அது போல் கேட்காதவங்களை கூட நம்ம பேசுறதை கேட்கணும்னு நினைக்க வைக்கணும். இதுதான் ஒரு சிறந்த இயல்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேச்சு தான் எல்லாமே. சரியா? ஓகே. சொல்லுக சொல்லை பிரிது ஒரு சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்தே. சொல்லுக சொல்லை பிரிதொரு சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நாம் சொல்லும் சொல்லை வேறு சொல்லால் வெல்ல இயலாதவாறு சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பேசணும். நாம் சொல்லக்கூடிய சொல்லை வேற சொல்லால் வந்து அதை வந்து பீட் பண்ணாத மாதிரி சிறந்த ஒரு சொல்லை தேர்ந்தெடுத்து பேசணும். பேச வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மிக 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 சரியான ஒன்றாக இருக்கணும். சரியா? அவை அறிதல் அதிகாரம் பாருங்க. அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்து தூய்மையவர். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்து தூய்மையவர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் அவையின் தகுதி அறிந்து பேசணும். சரியா? சொல்வளம், இப்போ பேசக்கூடிய அந்த பேச்சினுடைய சொல்வளமும் நல்ல பண்பும் உடையவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாம் பேசும்போது அதனுடைய தகுதியை அறிந்து நல்லா பேசணும். சரியா? உண்மையாக பேசணும், நேர்மையாக பேசணும், சிறந்ததாக பேசணும், நல்லதாக பேசணும். சரியா? கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் செறிதல் வல்லார் அகத்து. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் செறிதல் வல்லார் அகத்து. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சொற்களை ஆராய்ந்து அறிஞர் நிறைந்த அவையில் பேசும்போது தான் பல நூல்களை கற்றவரின் கல்வி பெருமையாகும். புரியுதா? சொற்களை வந்து ஆராயும், இப்போ நம்ம சொற்களை ஆராயக்கூடிய அறிஞர்கள் நிறைந்த ஒரு அவையில் பேசும்போது தான் பல நூல்களை கற்றவர்களுடைய கல்வி வந்து பெருமை. என்னதான் நிறைய படிச்சிருந்தாலும் உனக்கு திறமைகள் நிறைய கொட்டி கிடந்தாலும் கூட சொற்களை வந்து ஆராய்ஞ்சு அதில் இருக்கக்கூடிய பிழைகளை சொல்லுவாங்க இல்லையா சான்றோர்கள், அவர்கள் முன்னிலையில் அறிஞர்கள் முன்னிலையில் நீங்கள் வந்து பேசும்போது தான் நீங்கள் வந்து பல நூல்களை கற்றீங்க, அதுக்கு ஒரு பெருமையாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இயல் 8 பார்த்துடலாம். படைச்செருக்கு. காண முயலெய்த அம்பினல் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, காட்டு முயலை வீழ்த்திய அம்பினை ஏந்துவதை விட யானைக்கு குறிவைத்து தவறிய வேலை ஏந்துவது பெருமை தரும், பெரிய முயற்சி தான் பெருமை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்கள், நீ காட்டு முயலை வீழ்த்திய அம்பை ஏந்துறதை விட யானைக்கு குறி வைக்கக்கூடிய அந்த தவறிய அந்த வேலை ஏந்துறது தான் நல்லது, பெருமை அப்படின்னு சொல்கிறாங்க. முயற்சியை வந்து சீரியஸாக வைக்காதுங்க, பெரிய முயற்சி தாங்க பெருமையே தரும். இப்போ வந்து ஜஸ்ட் இது போதும், உங்களுடைய கோலை வந்து பெருசாக வைங்க, அதில் தோத்தா கூட பரவாயில்ல, அதுதான் பெருமை. சரியா? இதோடைய இது வந்து பிரிது மொழிதல் அணியில் வந்து வந்திருக்கு. சரியா? இது கேட்கலாம், இந்த குறளை கொடுத்துட்டு என்ன அணி பயின்று வருகிறது அப்படின்னு கேட்கலாம். காண முயலைத அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. இதில் தெளிவாக புரியுது பாருங்க. இந்த காட்டு முயலை வீழ்த்திய அம்பினை ஏந்துவதை விட யானைக்கு குறிவைத்து தவறிய வேலை ஏந்துவது பெருமை தரும். அப்போது உங்களுடைய முயற்சி என்பது பெரியதாக இருக்கணும். சரியா? இப்போ நீங்கள் குரூப் 4க்கு படிக்கிறீங்களா, உங்களுடைய எய்ம் ஃபுல்லாக குரூப் 1 நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண படிக்கணும். சரிங்களா? ஓகே. பேராண்மை என்ப தருகன் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எக்கு. பேராண்மை என்பதருகன் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எக்கு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பகைவரை எதிர்க்கு நிற்கும் வீரத்தை ஆண்மை என்று கூறுவர். பகைவருக்கும் துன்பம் வரும்போது உதவி செய்தலை அந்த ஆண்மையின் கூர்மை என்று கூறுவர். சரியா? இப்போ பகைவரை எதிர்த்து நிற்கும் போது உங்களுடைய வீரத்தை ஆண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகைவருக்கே துன்பம் வரும்போது நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறீங்கள, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மையினுடைய ஒரு கூர்மை, ஆண்மைக்கும் ஒரு கூர்மையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அடுத்து நட்பு வந்து பாருங்க. நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பே. நவில்தோறும் நூல்நயல் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருவது போல பண்புடையவர் நட்பு பழக பழக இன்பம் தரும். சரியா? இப்போ நல்ல நூல்களை நீங்கள் நல்ல புத்தகங்களை வாசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும். அது போல தான் நல்ல ஒரு character, good character, good person கூட நீங்கள் பழகும்போது பார்த்தீங்கன்னா பழக பழக உங்களுக்கு வந்து செம்ம ஹாப்பினஸாக இருக்கும். சரியா? இதில் வந்து ஓமை அணி வந்து பகிர்ந்து வந்திருக்கு, கேட்கலாங்க, பார்த்துங்க ஓமை அணி. சரியா? நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. நகுதல் பொருட்டு அன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, நட்பு சிரித்து பேசி மகிழ்வதற்கு மட்டும் உரியது அன்று, நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் இருக்கோம் அப்படின்னா அவங்க கூட ஹாப்பினஸை ஷேர் பண்ணுறது மட்டும் ஒரு சிறந்த நட்பாக இருக்காது. அவங்க சேடாக அவன் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போதும் அவன் ஏதாச்சும் தவறான பாதையில் போகும்போதும் அவனை கண்டித்து திருத்துறது தான் ஒரு சிறந்த நட்பாக இருக்கும். நீங்கள் கூட போயிட்டு ஒன்றா சுற்றுறதுக்கு மட்டும் வச்சுப்பீங்க, கூட சாப்பிடுவீங்க, அதெல்லாம் சிறந்த நட்பு இல்லைங்க. எதுவுமே இல்லைன்னா கூட சரிங்க, உன் நண்பன் தவறான வழியில் போகிறான் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் போய் கண்டித்து திருத்துறீங்க பார்த்தீங்கன்னா, உங்களை அவன் என்ன நினச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி நீங்கள் கண்டிக்கிறீங்களே, அதுதாங்க சிறந்த நட்பாகவே இருக்கும். சரியா? நட்பு ஆராய்தல் பாருங்கள். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து பாராமல் ஒருவனுடைய கொண்ட நட்பு தாம் சாகும் அளவுக்கு துன்பம் தரும். ஓகேவா? மீண்டும் மீண்டும் எந்த ஒரு அவனை பற்றி கேரக்டரே தெரியாமல் அவன் கூட போய் நீங்கள் நட்பு வச்சுக்கிறீங்க அப்படின்னா அவன் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் உங்களையும் செய்ய தூண்டுவான். அது உங்களுக்கு சாகும் வரை அது துன்பத்தை தரும். இப்போ ஒரு நல்ல குட் கேரக்டர் பர்சன் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்கன்னா உங்க லைஃப் ஃபுல்லாக வந்து ஒரு நல்ல ஒரு பர்சன் கூட இருக்கும்போது உங்களுக்கு நல்லா ட்ராவலாக இருக்கும், நல்ல நல்ல ஒரு இதுவாக இருக்கும். ஆனால் தவறான பர்சன் வந்து ஸ்டார்டிங்கில் போகும்போது உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிற மாதிரி இருக்கும், எல்லாமே கொடுப்பான், எல்லாமே இருக்கும். ஆனால் போக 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 அவனுடைய உண்மை முகம் வரும், நீ சாகும் வரைக்கும் அது துன்பம் தான் தரும். தவறான பாதையில் செல்லக்கூடியவர்களுடைய நட்பு என்பது தேவையற்றதாக நாம் சொல்லிக்கலாம். சரியா? அடுத்த குறள் பாருங்க. கேட்டினும் உண்டுவோர் உறுதி கிளைநரை நீட்டி அளப்பதோர் கோல். கேட்டினும் உண்டுவோர் உறுதி கிளைநரை நீட்டி அளப்பதோர் கோல். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, நமக்கு வரும் துன்பத்தினாலும் ஒரு நன்மை உண்டு, அத்துன்பமே நமது நண்பர்கள் உண்மையாக இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல். சரியா? நமக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா துன்பத்திலும் ஒரு சில நல்லது இருக்குங்க. என்ன அப்படின்னா அந்த துன்பம் நமது நண்பர்கள் உண்மையான இயல்பை அளந்து காட்டும். நண்பர்கள் யார், அவர்களை பற்றிய உண்மையான ஒரு முகத்தை வந்து நம்மக்கிட்ட காட்டும். சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? மானம் அதிகாரம் பாருங்க. பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, செல்வம் மிகுந்த காலத்தில் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும், வறுமை வந்த காலத்தில் ஊக்கம் குறையாமல் பெருமித உணர்வுடன் வாழ வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட செல்வம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆவணத்தோடு இருக்கக்கூடாது, ஓவர் வந்து கர்வமாக இருக்கக்கூடாது, பணிவுடன் நடந்துக்கணும். அப்போ உங்ககிட்ட செல்வம் இல்லாமல் வறுமையில் இருக்கீங்க அப்படின்னா ஊக்கம் குறையாமல் பெருமிதத்தோடு இருக்கணும், பெருமித உணர்வோடு இருக்கணும். புரியுதா? உங்கள்கிட்ட செல்வம் இருக்குது, நிறையா பணம் காசு பொருள் இருக்குன்ற போது நீங்கள் தயவு கர்வமாக இருக்காதீங்க, பணிவாக இருங்க. உங்கள்கிட்ட எதுவுமே இல்லையா, தைரியமாக ஊக்கமாக இருங்க. சரியா? அடுத்து குன்றின் அணையார் குன்றுவர் குன்றுவ குன்றி அணையார் செய்யின். சரியா? குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செய்யின். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மலையளவு பெருமை உடையவராக இருந்தாலும் குன்றிமணியளவு தவறு செய்தால் அவரது பெருமை அழிஞ்சிடும். சரியா? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய நல்லவராக இருந்தாலும் இந்த உலக மக்களுக்கு நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மனிதர், நேர்மையான உண்மையான மனிதர் அப்படின்னு அவங்களுடைய மனதில் ஆழ்ந்து இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு சிறிய தவறு, குன்றின் அளவு சிறிய தவறு செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பெருமையை அழிஞ்சிடும். சரியா? பாருங்க, நல்லதை வந்து நம் நல்லவர்னு சொல்கிறதுக்கு பல காலம் எடுத்துக்கும், கெட்டவன் சொல்கிறதுக்கு ஒரு செகண்ட் போதும், உங்களை வந்து நீங்கள் கெட்டவன் சொல்லிடலாம். ஸோ ஓகேவா? அப்போது நம்முடைய பண்பு என்பது மிகவும் முக்கியமானமாக இருக்கும். அடுத்து பண்புடைமை அதிகாரம் வந்து பாருங்க. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றில் மண்புக்கு மாய்ப்பது மண். ஓகே, பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றில் மண்புக்கு மாய்வது மண். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, பண்பு உடைய சான்றோரின் வழியில் நடப்பதால் தான் இவ்வுலகம் இன்னும் இயங்குகிறது, இல்லைன்னா மண்ணுக்குள் புதைந்து போயிடும். சரியா? என்னதான் இந்த உலகத்தில் வந்து கெட்டவங்க நிறையா நிறைந்து வாழ்ந்திருந்தாலும் கூட நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அந்த நல்லவர் இருக்கிறதுனால தான் இவ்வுலகம் வந்து ஓரளவுக்கு இயங்கி கொண்டிருக்கு. அவங்க இல்லாத அப்படின்னா எல்லாருமே கெட்டவங்களே இருக்காங்கன்னா இது இப்போ இந்த உலகம் இருந்திருக்காது, மண்ணோடு மண்ணாக போயிருக்கும். கெட்டவங்க இருக்கிற போல் நல்லவங்களும் இருக்கிறாங்க. அதனால இவ்வுலகம் வந்து இப்போ வந்து இயங்கிக் கொண்டிருக்கு. சரியா? பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திருந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் வந்து திரிந்துவிடும். அதுபோல நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெரும் செல்வம் யாருக்கும் பயனின்றி அழிஞ்சிரும். புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்தை க்ளீன் பண்ணாமல் சுத்தமே இல்லாமல் ஒரு பாத்திரத்தை நீங்கள் பாலை ஊற்றி வச்சிங்க அப்படின்னா அது கெட்டு போயிடும். அது போல தான் நல்ல பண்பு, நல்ல மனிதராக இல்லாதவன் இருக்காங்களே, அவங்ககிட்ட செல்வமே இருந்தாலும் அது அழிஞ்சிரும், யாருக்குமே யூஸ் பண்ணாது, அழிஞ்சிரும். புரியுதா உங்களுக்கு? கழுவாத பாத்திரத்தில் பாலை ஊற்றுறீங்க, பால் கெட்டுரும். அது போல் உங்களுக்கு அவன் நல்லவன் இல்லை, நல்ல குணமே கிடையாது, அவங்களோட செல்வம் இருக்குது, ஆனால் அது கூடிய விரைவில் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உவமை அணி வந்து பயின்று வருது. சரியா? ஓகேங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய முழு எல்லா திருக்குறளும் வந்து பார்த்துட்டேங்க. 6th 7th 8th, இன்றைக்கோட 8th வந்து முடிச்சிருக்கோம். 9th 10th 11th 12th மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. சரியா? இப்போது 6வதுலேருந்து 12வது வரை இருக்கக்கூடிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய திருக்குறளை ஒரு ஒன்று விடாமல் நல்லா தெளிவாக படிச்சுட்டிங்க அப்படின்னா திருக்குறள்லேருந்து அவங்க எந்த கொஷின் கேட்டாலும் நீங்கள் ரெடியாக இருக்கலாம். கண்டிப்பாக புக்கில் இருக்கிறது தான் 99% வந்து கேட்க போகிறாங்க, வெளியிலேருந்து கேட்க போகிறதில்ல. புக்லேயே அவ்வளோ இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வந்து கிடைச்சிது. ஜஸ்ட்டு ஒரு 20 to 25 minutes மட்டும் இந்த வீடியோவை ரீட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ட்ராவலில் இதை ஏர் பண்ணால் கூட ஓகேங்க, கண்டிப்பாக ஷூராக இருக்கும். நீங்கள் படிச்சுட்டு ஒரு டைம் இதை பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? இந்த அணிகளெல்லாம் இருக்கும். இப்போ ஒரு திருக்குறளை கொடுத்துட்டு இது எந்த அணி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்து கொஷின் பேப்பரில் இருக்கும். ஸோ இது 6th to 12th இருக்கக்கூடிய அந்த திருக்குறளில் இந்த அணி மட்டும் கேட்குறாங்க இல்லையா, அது நான் கொடுக்குறேன், தனியாகவும் கொடுக்குறேன். இதெல்லாம் 12th வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தனியாகவும் கொடுக்குறேன். அதை மட்டும் ரீட் அவுட் பண்ணிங்க. கையிலே ஒரு மார்க் இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. திருக்குறளில் மட்டும் 15 கொஷினுக்கு மேலே கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஈஸியாக நம்ம 15 15 நம்ம எடுக்க முடியும். ஈஸியாக எடுக்கக்கூடிய இடத்த நம்ம வந்து விட்டுறக்கூடாது. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you friends.